நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நான் கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ, கொடைக்கானல்லேருந்து வந்துருக்கீங்க.
ஆமாம், கொடைக்கானல்லேருந்து இந்த சாமியை பற்றி ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
சரி சரி
நல்லா ஒரு ஒரு புதுசாக தெரிஞ்சுது, புதுசு புது விதமாக புதுசாக ஏற்பாடு பண்ண மாதிரி தெரிஞ்சுது.
சரி சரி.
சரி, நம்ம நேரடியாக பார்த்துட்டு போகலாமா, அந்த சாமியை கும்பிட்டு போகலாம் வந்திருக்கேன்.
ம் சரி. ஆ,
இந்த இடத்துல எப்படி வந்து உட்காந்துச்சு, என்ன பண்ணுச்சு, இப்படி முடி வச்சுருக்கிறீங்க, தாடி வச்சுருக்கிறீங்க, ஆமாம், எப்படி எனக்கு விவரம் புரியல, எப்படி உருவாச்சு?
அப்படியா? ஆ, நான் நான் வந்து ஏற்கனவே ஐயப்பனுடைய குருசாமி.
ஆ சரி
நான் முப்பத்தி நாலு வருஷம் சபரிமலை யாத்திரை.
சரி.
சரி, அநேகமாக வந்து அதிகமாக வந்து சிவனுக்கு எனக்கு தொடர்பு தொடர்பு இல்லாமல் இருந்தேன்.
சி சிவன் பக்தர். சரி, விஷ்ணு பக்தர்.
விஷ்ணு பக்தன் தான். விஷ்ணு பக்தனாக இருந்தாலும் வீட்டில் வந்து விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணிட்டு இப்போ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வீட்டில் விக்கிரகம் வச்சு, ஆனால் அது அந்த விக்கிரகத்தோட லிங்கம் ஒரு சிறிய லிங்கம் வச்சு அதை பூஜை பண்ணிட்டு வர்றேன்.
ஆ சரி. ஆ ஆ
அதனுடைய அனுகிரகமாக என்னங்கிறது தெரியாது.
ஆ
நான் வீட்டில் வந்து நாற்பது வருஷமாக பூஜை பண்ணிட்டு அம்மா கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சாமி.
இதில் உதயமானது என்ன அப்படின்னா, அங்கே கோழி வளர்க்கலாம்னு ஒரு ஆசை.
சரி.
இங்கே வந்து தட்டாம்பாறைங்கிற ஒரு இடம், இந்த ஏரியாவில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இது பிளாட் போட்டு கொடுத்தது.
உங் உங்கள் சரி.
நம்மளுக்கு நிலமெல்லாம் இல்லைங்க.
ஆ
இந்த இடத்துல சரி நம்மளுக்கு அங்கே கொடுத்த நிலம் இருக்குது, அங்கே போய் ஒரு கோழி பண்ணை வைக்கலாம் அப்படின்னு இந்த ஏரியாவுக்கு வந்தீங்க.
ஆ ஆ ஆ
வந்து இந்த கோழி பண்ணைக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டு இருக்கும்போது அன்றைய இரவு கனவுல, ஆமாம், சிறிய கொலையா வந்து குழந்தையா வந்து
ஆ ஆ கனவுல வந்துச்சு. ஆ
வேப்பலையும் தீபத்தையும் கொண்டுக்கிட்டு சின்ன சைக்கிளில் வருது.
ஆ
நான் இந்த குழிக்கு மேல்புறமாக ஒரு நாலு பேர்த்தோட நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கனவு.
கனவு.
அந்த குழந்தை வந்தோன்னா அந்த இடத்துல வேப்பலையும் தீபத்தையும் வச்சுட்டு அந்த குழந்தை வந்தோடனே என் கையை பிடிச்சி நின்றுக்குச்சு.
ஆ சரி.
அப்படியே கண் முழிச்சுக்கிட்டேன்.
ம்
அப்புறம் மக்கா நாள் காலையிலேயே நான் செஞ்ச வேலையை நிறுத்திட்டு அந்த தீபம் வச்சது மாதிரியே இந்த தெரியுது பார்த்துங்க, அந்த விளக்கு தாங்க.
ம் ம் அந்த தலை.
அந்த விளக்கு உடனே போய் ஆசாரியார்கிட்ட சொல்லி அந்த விளக்கை ரெடி பண்ணி கொண்டாந்து கீழே வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
இந்த பூஜை பண்ணவர்கள் லிங்கம் இந்த இடத்துல அந்த அந்த குழந்தையா வரும்போது சின்ன சைக்கிளாக வருது.
ஆ ஆ
இந்த இடத்துல லிங்கத்தை காட்சி அளிக்குது, காட்சி காட்சி அளிக்குது.
லிங்கம் போல் காட்சி உங்கள் கண்ணுக்கு தெரியுது. ஆ ஆ
அந்த லிங்கத்தை ரவுண்டு பண்ணி தான் அந்த குழந்தை வந்து நிற்கிது.
சரி.
அப்போ என்ன பண்ண, இந்த இந்த சூளை இதை வந்து இந்த இடத்துல பாறைங்க கீழே இந்த லிங்கம் இருந்த இடத்துல இந்த சூலாயத்தை சும்மா கம்பியிலே குழி அடித்து இந்த சூலாயத்தை நாட்டு வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ம் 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 சரி.
நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு நாற்பத்தெட்டாவது நாள் உட்காந்து நைட்டில் சிவனுடைய மந்திரத்தை சொல்லி ஜபத்தில் உட்காந்துருக்காரு.
ம் ஆ சரி.
எங்கேருந்தே வந்து தெரியாது சர்ப்பம்.
ஆ
நல்லா நம்ம ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு சைஸுக்கு இருக்கும், நல்லா பெருசு.
சரி, பெரிய விசேஷம்.
ஆமாம். நான் கண்ணை மூடி தியானத்தில் இருக்கும்போது அந்த கண் ஒளியாகப்பட்டது எனக்கு அப்படியே நிழலாடுச்சு.
ஆ சரி.
என்னடா நம்ம சிவன் தான் காட்சி அளிச்சிட்டாரா அப்படின்னு ஒரு பயத்தில் கண்ணை முடிச்சு பார்த்தேன்.
ம் ம்
ஒன்றும் தெரியல. அந்த காற்றுக்கு தீபம் தான் அலையாடுச்சு.
ம்
சரி, காற்றுக்கு தீபம் தான் அலையுதாடுன்னு சொல்லி கண்ணை மூடிட்டேன்.
ம்
கண்ணை மூடிட்டுனா மறுபடியும் அந்த அலை ஓவரா இருந்துச்சு.
ம்
கண்ணை திறந்து பார்த்து முன்னாடி சர்ப்பம் நிற்கிது.
ம்
டக்குன்னு பயந்துட்டு எந்திரிச்சுக்கிட்டேன்.
ம்
ஆமாம். அன்றைய இரவே ந நைட்டில் வந்து ஆதிபராசக்தி இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
ம் ஆ
வர்ற மக்களையும் ஒன்னையும் நான் பார்த்து பார்த்துக்கிறேன்.
ஆ
இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆலயம் கட்டும் அப்பான்ட்டு உத்தரவு கொடுத்து, நான் மற்ற இடத்துல போய் பிச்சை எடுக்கிறதுக்கோ இல்லை தானம் தர்மம் வாங்குறதுக்கோ என்னால் முடியாது.
சரி. ஆ முடியலை.
என்னால் முடிஞ்ச அளவு இதுதான் முடிஞ்சுது.
ஆ ஆ
இந்த கோயிலை கட்டி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ சிவன் காட்சி அளிக்குது.
வர்ற மக்களுக்கு காட்சி அளிக்குது ஓரளவுக்கு. அது அம்மன் சிவன் சிலை வந்து என்னுடைய கைக்கு முதல் இல்லை.
அந்த அம்மன் அம்மன் சிலை வச்சுட்டீங்க. சிவன் சிலை எப்படி வச்சிங்க? ஆ ஆ
என்னுடைய கைக்கு முதலில் இல்லைங்கும் போது என்னுடைய சீடன் ஒருத்தர், அவர் எனக்கு எப்போ குருவா இருக்காரு.
ஆ ஆ சரி.
அன்னைக்கு வந்து அவருக்கு குரு நான்.
உங்கள்கிட்ட உனக்கு சீடனாக இருந்திருக்காரு அப்போ.
ஆமா ஆமா. அவர் ஆதி சபரிமலைக்கு போகும்போது யாத்திரையில அவருக்கு நான் குரு.
இப்போ உன்னை விட மீறி குருவாயிட்டாரு. ஆ குரு
இப்ப ஊரெல்லாம் அவருக்கு குரு.
குரு.
ஆனா எனக்கு சிஷியன் தான்.
ஆ ஆ சரி.
அவர் வந்து நான் விக்கிரகம் வாங்கி கொடுத்தாடுறேன், சிவனுடைய லிங்கத்துக்கு நான் பொறுப்பாச்சு.
ஆ அவருக்காக வாங்கி கொடுத்து அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க.
அவர் ஆ பிரதிஷ்டை பண்ணி அம்மன் நந்தியால நான் என் கைப்பட செஞ்சது.
இந்த நந்தி வாகனம் எப்படி இருந்துச்சு? உங்கள் கைப்பட இந்த நந்தி வாகனமா?
ஆமாம், என் கைப்பட செஞ்சது.
இது உங்கள் கைப்பட செஞ்சது. சரி.
எனக்கு கொத்தனார் வேலை தெரியும்.
ஆ
என் கைப்பட செஞ்சது எல்லாமே என் வேலை.
ம் இந்த பிள்ளையார் கோயிலில் பிள்ளையார்
யாரையும் ஆளை விட்டுக்கலை. எல்லாம் எல்லாமே நம்மளோட இதுதான்.
நம்மளோடது.
ஆமாம்
இந்த பிள்ளையார் சிலை அதுக்காக பக்கத்தில் வேணும்னு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அந்த பின்னாடி பக்கம் என்னமோ இது மாதிரி தெரியுது, பாலி மாதிரி.
அது அதுலதான் ஆதிபராசக்தி குடியிருந்தது.
அந்த பாலி மாதிரி ஒரு இடத்துல பண்ணு கண் வடிவத்தில் தெரியுது.
அந்த பாலி மாதிரி இருந்த இடத்துல ஆதி காலத்துல இந்த இடத்துல ஊரு.
ஆ
ஆதி காலத்துல இது வந்து பெரிய ஊரா இருந்திருக்கு.
ஊராக இருந்திருக்குது,
அந்த காலத்துல வந்து இது ஊரா இருந்த காலத்துல இது வந்து கோயிலா இருந்திருக்கு.
கோயிலாக இருந்திருக்கு. நாலு பழுது
அதனால பழுதாகி அந்த தாயார் வந்து அந்த குழியிலே ஐக்கியமாயிருச்சு.
இந்த கோயில் இருக்காததுனால தான்.
இது கனவுல கண்டது தான், கனவுல காட்டினது தான்.
ஆ இப்போ இந்த இந்த வேப்ப மரத்துக்கடியிலையும் இந்த இந்த இவ்வளோ பெரிய பாறையிலையும் இந்த வேப்பங்கன்று எப்படி வச்சு?
அதுக்கு பின்னாடி தான் இந்த குழியில் இருந்த தண்ணியெல்லாம் வேப்ப வேப்பங்கன்று நான் வைக்கலைங்க.
ஆ
தாயார் கொண்டாந்து வேப்பெல்லாம் வச்சாது பார்த்தீங்களா, வேப்பங்கொத்து வச்சு பார்த்தீங்களா, மக்கா நாள் மூணாம் நாளே ஒரு கண்ணு முளைச்சிதுங்க.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
அதை அப்படியே பாதுகாத்து அந்த அந்த பாறையிலேயே சும்மா, ஆமாம், அது கண்ணு முளைச்சி வருதுன்னு சொல்லி சுற்றி வர மண்ணை போட்டு விட்டு அந்த கண்ணை அப்படியே பாறையிலே உருவாக்கிட்டு இதெல்லாம் பாறைங்க.
ஆ ஆச்சரியமாக இருக்குது. பாறையிலே வேப்பங்கன்று வந்திருக்குன்னா சுற்றியே பாறை. ம் இந்த இடத்துல கண் வடித்திருக்க பாலி மாதிரி இருக்கிற தண்ணி வந்திருக்குது.
இதெல்லாம் வர்ற மக்களுக்கு நோய் நொடியை தீர்க்கறதுக்கோ இதனுடைய பிரசாதத்தை அள்ளி கையில் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு குணமாகுதுங்க.
ஆ ஆ ஆ இப்போ இந்த சாமி இருக்கா வேற ஒரு சாமி வச்சுருக்கீங்களா?
அது என்னுடைய இது மாசி பெரியண்ணன் பக்கத்தில் வச்சு அதனால நான் போய் பார்ப்பேன்.
பக்கத்தில் நல்லா இருக்கீங்க. அந்த அங்கே போக போய் பார்ப்போமா? அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம் வாங்க.
ஆ
அப்படியாங்களா?
இது போட்டிருக்கியா சாமி? இதுதான் சாமி நம்ம குலசாமி.
குலசாமிங்களா?
ஆ, இதுதான் நம்மளுடைய மாசி குலசாமி.
மாசி குலசாமின்னா என்ன பேர்?
மாசி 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 குலசாமியினுடைய பேர் வந்து மாசி கருப்பு.
மாசி கருப்பு, மாரியம்மா மாரியசாமின்னு சொல்லுவாங்க, கருப்பணசாமி
மாசி கருப்பு, மாசி பெரியசாமின்னு சொல்லுவாங்க, மாசி கருப்புன்னு சொல்லுவாங்க, மா பெரியசாமின்னு சொல்லுவாங்க.
எங்கள் உங்கள் குலதெய்வம்.
இதனுடைய என்னுடைய குலதெய்வம்.
இது எப்படி இந்த இடத்துல வந்துச்சிங்க?
அது கணவனோட ஏன்னா என்ன நேரத்தில் நல்ல நாட்டுன்னு சொல்லி அது உத்தரவு போட்டது தான்.
உத்தரவு போட்டிருந்தேன்.
அதுக்கு பின்னாடியே இந்த கன்று வாங்கி கொண்டாந்து வச்சாங்க.
அது என்ன கன்று?
அது கன்று அது என்ன கண்ணுன்னு தெரியலைங்க, ஏதோ கொண்டாந்து வச்சிருக்காரு.
அது என்னன்னு பேர் இல்லையா? அது மரத்துக்கல்ல உட்கா நிற்க நிப்பாட்டிருக்கீங்க.
ஆமாம், அது ஒரு ஒரு விருட்சமாக இருக்கணும்னு சொல்லி இந்த கண்ணை வச்சு உருவாக்கினேன்.
சரி.
அது என்ன கண்ணுன்னு தெரியலைங்க.
இது கொ குலதெய்வம் மாசி வீரன சாமி குலதெய்வம்.
ஆமாம், இது மாசி பெரியன்னு சாமிங்க. ஆமாம்,
இது இப்போ சமயத்தில் உருவாக்குனீங்க.
இது சமயத்தில் உருவாக்கினேன்.
ம்
இதுதான் நம்மளோட குலசாமிங்க
ம்
சாமி.
ஆ ஆமாம்.
அது தாயாருக்கு காவல் தெய்வமாக வந்திருக்கு.
சரி.
ஊர் மக்களுக்கு பொது மக்களுக்கும் பொதுப்படையாக யார் வந்தால் காவல் தெய்வம்.
ஆ காவல் தெய்வம், காவல் தெய்வம் இருக்கிற தெய்வங்களும் காவல் தெய்வமாக அமைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இருக்கிற தெய்வத்துக்கு காவல் தெய்வமாக கொண்டாந்து வச்சிருக்கிறேன்.
பரவாயில்ல.
அது ஏன்னா மாசி கருப்பு, மாசி பெரியண்ணன்னா அவர் தான், கருப்பும் அவர் தான்.
ஆ
ஏன்னா தாயாருக்கும் ஒரு துணைன்னு வேணுமில்லவா, ஒரு பாதுகாப்பு வேணுமில்ல, அதனால அதையும் வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி,
பொதுமக்கள் அதையும் கும்பிட்டுக்கலாம், இதையும் கும்பிட்டுக்கலாம்.
பரவாயில்லைங்க சாமி.
ஆமாம்.
இவ்வளோ ஊரை விட்டு தள்ளி இவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே அந்த பாறைகிட்ட இந்த அளவுக்கு தெய்வங்களை அமைச்சு நிப்பாட்டி கும்பிடுறது உண்மையிலேயே எவ்வளோ.
ம் ம் அது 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 வந்து என்னன்னா அந்த குழந்தை குழந்தை வடிவில் வந்தது இல்லைங்க.
ஆ
குழந்தை வடிவில் வந்ததுனால இந்த கண்குழியை பார்த்தா கண்ணு மாதிரி இருக்கும், சங்கு மாதிரி இருக்கும்.
ஆ
இன்னொரு வடிவில் பார்த்தா லிங்கம் மாதிரி இருக்கும். ஆனால் ஆமாம், எனக்கு பார்க்க பேர் தெரியல.
அனைத்து தெய்வங்களும் இந்த இடத்துல இருக்குது. சரி.
ஆயா பேர் என்ன ஆயா எனக்கு சொல்லு அப்படிங்க.
ஆ
கன்னி ரூபத்தில் வந்து அந்த இது முதல் குழந்தை மறுபடியும் கன்னி ரூபத்தில் வந்து அந்த இடத்துல அந்த குழியை எட்டி பார்த்து போகுது.
ஆ ம் ம்
நான் அதே இடத்துல மேல் வர நிற்கிறேன்.
ம்
பாப்பா எந்த ஊருமா வந்து இங்கே வந்து போறீன்னு கேட்டேன்.
ஆ ஆ
இந்த ஊர் தாப்பான்னுச்சு. எங்கம்மா இருக்கிறது? அங்கே தாப்பா இருக்குன்னுச்சு.
ஆ ஆ
உன் பேர் என்னம்மா அப்படின்னு. என் பேர் ஆதிபராசக்தின்னு பேர் கொடுத்தது.
சரி.
அன்னைக்கே பொங்கலை வச்சு தாயார் சரி தாயார் வந்திருக்கா அப்படின்னு பொங்கலை வச்சு விசேஷ அபிஷேகம் பண்ணி அதுலேருந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ இப்போ மக்கள், ஊர் மக்கள், வெளி மக்கள் வந்து வர்றாங்க.
ஆமாம், வர்றா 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 வர்ற வர்றாங்க வர்றாங்க.
ஆனால் பரவாயில்லைங்க, இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ளே தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட நபர் இந்த அளவுக்கு அமைச்சு ஆலயம் அமைச்சு இந்த இடத்துல வழிபாட்டு வர ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆமாம், வர்றாங்க வர்றாங்க, பிரதோஷத்துக்கு வர்றாங்க, அது பூஜை பண்ணிக்கிறாங்க.
சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
மக்கள் வந்து ஏதோ அவங்களுக்கு குறைய சொல்லி கும்பிட்டு போறாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, பரவாயில்ல சாமி. இது வந்து பார்த்ததுக்கு ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது.
ஆ நல்லா இருக்குங்க. ஏதோ நோய் நோய் நொடின்னு வந்தவர்களே தீர்த்து வைக்குதுங்க.
பரவாயில்ல, அந்த அளவுக்கு பெருமை உண்மையிலேயே வந்து பார்த்ததுக்கு
ஏதோ எந்த ஒரு பாட்டிக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு வந்தாங்க. வந்து ஏன்னா மொட்டை மொட்டை பாறையில் மரமாக முளைச்சி வர்ற அந்த வயசுல ஒண்ணுமில்லாத வயசுல ஒரு பூச்சி புழுவை உருவாக்கு அப்படின்னு அள்ளி திண்ணீர் கொடுத்து அதுக்கு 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 புத்திர பாக்கியம் கொடுக்குதுங்க.
சந்தோஷம். ஆ சந்தோஷம். வந்த மக்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம். அதை கேள்விப்படுத்தி வந்து பார்க்கணுன்ட்டே வந்தது, பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம்.
ஆ அதுக்கு புத்திர பாக்கியம் புத்திர பாக்கியம் கொடுக்குதுங்க.
இந்த அளவுக்கு பண்ணதுக்கு எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம்.
ஏன்னா மலைப்பாறையில் மரம் முளைச்சி வரும்போது அந்த ஒரு சிசுவை ஏன் உன்னால் உருவாக்க முடியாது அப்படின்னு திருநீர் கொடுக்குறதுங்க.
சரி, கண்டிப்பாக நடக்கும், நடக்குது.
ஏதோ ஏதோ இப்போ இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சாறு பேத்துக்கு குழந்தை ப உருவாகி நல்லா இல்லை கொடுத்துருக்குங்க கொடுத்துருக்குங்க கொடுத்துருக்கு.
ஆ இன்னும் வளர்ச்சி ஆகும், மக்கள் வருவாங்க, நல்லா இருக்கும். நல்லா வந்து பார்த்ததுக்கு உங்களை சந்தித்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ சந்தோஷம் சாமி, சந்தோஷம்.
நன்றி, சந்தோஷம்.
சாமி விக்னேஸ்வரா விநாயகர். ஐயப்பா.